காலத்தின் அளவில்லாத ஓட்டத்திலே மனித குலத்தின் கதை லட்சக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு தொடங்கியது. மனிதர்கள் தோன்றிய காலம் மிகப்பெரிய மாற்றங்களின் தொடக்கமாக இருந்தது. நம்முடைய முதல் முன்னோர்கள் ஆப்பிரிக்காவில தோன்றினர். அவர்கள் அங்கு பல்வேறு சூழல்களை எதிர்த்தனர். அவருடைய வாழ்க்கை இயற்கையோடு நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தது. இயற்கையின் வளங்களை பயன்படுத்தி அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முன்னெடுத்தனர். இந்த முதல் மனிதர்கள் குரங்குகளைப் போலவே உயிர் வாழ்வதற்கு முழுவதுமா சுற்றுப்புறத்தை சார்ந்திருந்தனர். அவர்கள் தங்கள் சுற்றுப்புறத்தை ஆராய்ந்து புதிய ஆராய்ஞ்சு புதிய வழிகளை கண்டுபிடிச்சனர். பழங்கள், கிழங்குகள், இலைகள் ஆகியவற்றை தேடி திரிந்தனர். உணவின் தேடல் அவர்களை பல இடங்களுக்கு அழைத்து சென்றது. உயிர் வாழ்வது ஒரு நிரந்தர சவாலா இருந்தது. ஒவ்வொரு நாளும் புதிய சவால்களை எதிர்த்தனர். வேட்டையாடும் மிருகங்கள் சுற்றி திரிந்தன. சீ இயற்கை சீற்றங்கள் எப்போதும் அச்சுறுத்தலா இருந்தன. அவரை எப்போதும் விழிப்புடன் இருந்தனர். குகைகள் மற்றும் மரங்களின் அடியில் காட்டு மிருகங்களிடமிருந்து பாதுகாப்பு தேடிக்கின்றனர். பாதுகாப்பான இடங்கள் அவர்களுக்கு முக்கியமாக இருந்தது. வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான நீர் அவர்களை ஆறுகள் மற்றும் ஓடைகளுக்கு ஈர்த்தது. அவர்களின் நாடோடி வாழ்க்கையை உருவாக்கியது. நீர் அவர்களின் வாழ்வின் முக்கிய பகுதியாக இருந்தது. இந்த முதல் மனிதர்கள் சிறிய குழுக்களாக வாழ்ந்தனர். அவர்களின் பிணைப்புகள் உயிர் வாழும் கடுமையான சூழலில் உருவாகின. குழுவின் ஒற்றுமை அவர்களின் வாழ்வின் அடிப்படையாக இருந்தது. எண்ணற்ற தலைமுறைகளா ஒரு குறிப்பிட்டக்க மாற்றம் நிகழ்ந்தது. பல்வேறு முற்கால மனித இனங்களில ஹோமோ செப்பியங்கள் தோன்றினர். இந்த கிரகத்தில ஒரு நிலையான முத்திரையை பதிக்க விதிக்கப்பட்டவர்கள். ஹோமோ செப்பியங்களின் முக்கிய பண்புகளில் ஒன்று அவர்களின் நேரான நிலை. இரண்டு கால்களில் நடப்பதன் மூலம் அவர்கள் அதிக தூரம் பயணிக்க முடிஞ்சது. கருவிகளை பயன்படுத்த அவர்களின் கைகள் சுதந்திரமாயிருந்தன. நேரா நடக்கும் இந்த புதிய திறன் ஆழமான தாக்கங்களை கொண்டிருந்தது. இது முற்கால மனிதர்கள் உணவு மற்றும் வளங்களை தேடி வெகு தூரம் செல்ல அனுமதிச்சது. நடப்பதற்கு இனி தேவைப்படாத அவர்களின் கைகள் அதிகரித்து வரும் திறமையின் கருவிகளாக மாறின. அவர்கள் பொருட்களை அதிக துல்லியத்துடன் பிடிச்சு கையாள முடிஞ்சது. கருவிலின் வளர்ச்சிக்கு வழிவகுத்தது. மனித வரலாற்றிலே ஒரு முக்கியமான தருணம் நெருப்பை கண்டுபிடிச்சதன் மூலம் வந்தது. நெருப்பு கண்டுபிடிப்பு முற்கால மனிதர்களின் வாழ்க்கையை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த புதிய சக்தி முற்கால மனித வாழ்க்கையை மாற்றியமைச்சது. அவர்களின் தினசரி நடவடிக்கைகளில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. இயற்கை உலகத்துடனான அவர்களின் உறவை என்னென்றும் மாற்றியது.
நெருப்பு அவர்களின் சுற்றுப்புறத்தை புரிந்து கொள்ள உதவியது. இயற்கையாக ஏற்படும் காட்டு தீய கவனிச்சு பயன்படுத்துவதன் முன்முற்கால மனிதர்கள் முதலில் நெருப்பை கட்டுப்படுத்தினர் என்று நம்பப்படுகிறது. இது அவர்களின் அறிவாற்றலின் ஒரு முக்கிய அடையாளமாகும். காலப்போக்கில் கற்களைட்டு அடிப்பதன் மூலமோ அல்லது மரத்தை தேய்ப்பதை மூலமோ நெருப்பை உருவாக்க கற்றுக்கிட்டனர். இது அவர்களின் தொழில்நுட்ப திறன்களை மேம்படுத்தியது. குளிர நெருப்பு வெப்பத்தை தந்தது. முக்கால மனிதர்கள் குளிர்ந்த பகுதிகளை வாழ அனுமதித்தது. இது அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியது. காட்டு மிருகங்களை தடுத்து வேட்டையாடும் மிருகங்களிடமிருந்து பாதுகாப்பை வழங்கியது. இதனால் அவர்கள் பாதுகாப்பா வாழ முடிந்தது. ஆனா மிக முக்கியமா நெருப்பு உணவை பாதுகாப்பானதாகவும் எளிதிலே ஜீரணிக்க கூடியதாகவும் மாற்றியது. இது அவர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தியது. சமத்த இறைச்சி மெல்லவும் ஜீரணிக்கவும் எளிதாக இருந்தது. சத்து குறைபாட்டை நீக்கி மூல வளர்ச்சிக்கு வழிவகுத்தது. இதனால் அவர்கள் அறிவாற்றல வளர்ச்சி அடைந்தனர். கருவிகளின் வளர்ச்சி மனித விவர்ணகாந்தில் ஒரு குறிப்பிடத்தக்க பாய்ச்சலாகும். கருவிகள் மனிதர்களின் வாழ்க்கையை மாற்றியமைத்தன, அவர்களின் திறன்களை மேம்படுத்தன. முக்கால மனிதர்கள் கிடைச்ச பொருட்களை பயன்படுத்துவதிலிருந்து குறிப்பிட்ட நோக்கங்களுக்காக வேண்டுமென்றே கருவிகளை உருவாக்கும் நிலைக்கு மாறினர். இது அவர்களின் சிந்தனை முறையிலும் செயல்பாடுகளிலும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. தோண்டுகோல் மற்றும் கைக்கோடாரி போன்ற எளிய கருவிகள் உணவு சேகரிக்கும் மற்றும் வேட்டையாடும் திறனை பெரிதும் மேம்படுத்தின. இந்த கருவிகள் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தின. முதல் கருவிகள் கல்லால ஆனவை, எளிதில் கிடைக்கும் மற்றும் நீடிச்ச பொருள். கல் கருவிகள் மனிதர்களின் முதல் கண்டுபிடிப்புகளில் ஒன்றாகும். முற்கால மனிதர்கள் கற்களை சூர்மையான விளிம்புகளாகவும் முனைகளாகவும் வடிவமைக்க கத்துக்கின்றனர். வெட்டுதல், சுரண்டுதல் மற்றும் வேட்டையாடுவதற்கு சிறந்த கருவிகளை உருவாக்கினர். இந்த கற்கள் அவர்களின் முக்கியமான கருவிகளா மாறின. இந்த கருவிகள் எளிமையானதாக தோன்றினாலும் மனித திறனில் ஒரு ஆழமான மாற்றத்தை குறிக்கின்றன. அவை மனிதர்களின் சிந்தனை மற்றும் செயல்பாடுகளில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கின. அவை முற்கால மனிதர்கள் தங்கள் சுற்றுப்புறத்தை மாற்றியமைக்கவும், வளங்களை மிகவும் திறமையா பெறவும், தங்களை மிகவும் திறம்பட பாதுகாக்கவும் அனுமதித்தன. இந்த கருவிகள் மனிதர்களின் வாழ்க்கையை முழுமையா மாற்றியமைத்தன. குகைகள் மற்றும் மரங்களின் எல்லைகளுக்கு அப்பால் முற்கால மனிதர்கள் துணிஞ்சு சென்றபோது அவர்கள் தங்கள் சொந்த தங்குமிடங்களை கட்டத் தொடங்கினர்.
இந்த முதல் வீடுகள் எளிமையானவை என்றாலும் இயற்கை சீற்றங்கள் மற்றும் வேட்டையாடும் மிருகங்களிடமிருந்து அதிக பாதுகாப்பை வழங்கின. முதல் தங்குமிடங்கள் பெரும்பாலும் தற்காலிக கட்டமைப்புகளாயிருந்தன. கிளைகள், இலைகள் மற்றும் விலங்குகளின் தோல்கள் போன எளிதில் கிடைக்கும் பொருட்களிலிருந்து கட்டப்பட்டன. காலப்போக்கில் தங்குமிடங்கள் மிகவும் நேர்த்தியானதாகவும் நிரந்தரமானதாகவும் மாறின. முற்கால மனிதர்கள் பல்வேறு பொருட்கள் மற்றும் வடிவமைப்புகளுடன் பரிசோதனை செய்தனர். அவர்களின் கட்டிட நுட்பங்களை அவர்களின் சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு மாற்றியமைத்தனர். கிராமங்களின் வளர்ச்சி அருகருகே உள்ள தங்குமிடங்களின் கொத்துகள் ஒரு சமூக உணர்வை வளர்த்தன மற்றும் குழுக்களிடையே அதிக ஒத்துழைப்பை அனுமதித்தன. காலநிலை மாற்றம், மக்கள் தொகை வளர்ச்சி மற்றும் ஆய்வுக்கான தாகம் உட்பட பல்வேறு காரணிகளால் தூண்டப்பட்டு முற்கால மனிதர்கள் ஆப்பிரிக்காவுக்கு வெளியே ஒரு குறிப்பிடத்தக்க பயணத்தை தொடங்கினர். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளா நீடிச்ச இந்த இடம்பெயர்வு உறைபனி ஆர்டிக் முதல் தென் அமெரிக்காவின் முனைகள் வரை உலகம் முழுவதும் அவர்களை மக்கள் தொகை கொண்ட நிலத்திற்கு அழைத்து சென்றது. ஜேக் முற்கால மனிதர்கள் உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்த போது அவர்கள் பல்வேறு சுற்றுச்சூழல்களை சந்தித்தனர். ஒவ்வொன்றும் தனித்துவமான சவால்களையும் வாய்ப்புகளையும் முன்வச்சன. காலப்போக்கில் அவர்கள் இந்த பல்வேறு நிலைமைகளுக்கு ஏற்ப மாறினர். இது தனித்துவமான உடல் மற்றும் கலாச்சார பண்புகளின் தோற்றத்திற்கு வழிவச்சது. உயிர் வாழ்வதற்கான சவால்கள் மற்றும் சந்ததிகளை வளர்ப்பதற்கான தேவைகள் முற்கால மனிதர்களிடையே ஒத்துழைப்பை வளர்த்தன. சமூக கட்டமைப்புகள் தோன்றன. குழு வாழ்க்கை, வள பகிர்வு மற்றும் கூட்டு முடிவெடுப்பதற்கான ஒரு கட்டமைப்பை வழங்கின. மொழி அதன் தோற்றம் மர்மத்தில மூடியிருந்தாலும் தொடர்பு மற்றும் சமூக ஒற்றுமையை எளிதாக்குவதில் ஒரு முக்கிய பங்கு வகிச்சிருக்கலாம். ஒன்றா வேலை செய்வதன் நன்மைகளை முற்கால மனிதர்கள் உணர்ந்ததால் சமூக பிணைப்புகள் வலுப்பெற்றன. பெரிய விலங்குகளை வேட்டையாடுவதற்கும் உணவு மற்றும் வளங்களை பகிர்ந்து கொள்வதற்கும் இளம் மற்றும் பாதிக்கப்படக்கூடியவர்களை பராமரிப்பதற்கும் அவர்கள் யுத்திகளை உருவாக்கினர். இந்த சமூக கட்டமைப்புகள் நவீன சமூகங்களை விட எளிமையானவை என்றாலும் பிற்கால மனித நாகரிகங்களை பண்படுத்தும் சிக்கலான சமூக அமைப்புகளுக்கு அடித்தளம் அமைத்தன. முற்கால மனிதர்களின் கதை குறிப்பிடத்தக்க தகவமைப்பு, புதுமை மற்றும் மீள்தன்மை கொண்டது. வேட்டைக்காரர்களா அவர்களின் எளிமையான தொடக்கத்திலிருந்து நெருப்பை கட்டுப்படுத்துதல் மற்றும் கருவிகள் மற்றும் தங்குமிடங்களை உருவாக்குதல் வரை அவர்கள் நாகரிகத்தின் தோற்றத்துக்கு அடித்தளம் அமைத்தனர். முற்கால மனிதர்களின் மரபு அகழ்வாராய்ச்சி பதிவுகளில் பதிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் புத்திசாலித்தனத்துக்கும் கிரகத்திலே அவர்களின் நிலையான தாக்கத்துக்கும் ஒரு சான்றாகும். அவர்களின் கதை நாம் பொதுவான மனித மரபையும் நம் இனத்தை வடிவமைச்ச குறிப்பிடத்தக்க பயணத்தையும் நினைவூட்டுகிறது.
முற்கால மனிதர்களின் வாழ்க்கையை பற்றி நாம் சிந்திக்கும் போது அவர்கள் சமாளித்த சவால்கள் மற்றும் அவர்கள் பெற்ற வெற்றிகளை பற்றி ஆழமாக அறிந்துகிறோம். அவர்களின் கதை மறைபனிகுலத்தின் தீராத மனப்பான்மைக்கும் புதுமைக்கான நம் திறனுக்கும் நம்மை சுற்றியுள்ள உலகத்தை புரிந்துட்டு வடிவமைப்பதற்கான நம் நிலையான தேடலுக்கும் ஒரு சான்றாகும். ஆப்பிரிக்காவின் சவன்னாகளில் இருந்து உலகின் தொலைதூர் மூலைகள் வரை முற்கால மனிதர்களின் பயணம் தகவமைப்பு, இடம்பெயர்வு மற்றும் மனித ஆவியின் நிலையான சக்தியின் கதை. அவர்களின் மரபு நம் மரபணுக்கள், நம் கலாச்சாரங்கள் மற்றும் நம் சூட்டு நினைவில் வாழ்குது. நம் பொதுவான கடந்த காலத்தையும் நம்மை இன்று வரை கொண்டு வந்த குறிப்பிட்டக்க பயணத்தையும் நினைவூட்டுது.